ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு கிளாஸினுடைய இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுக்க போகிற ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்துட்டு பேசிக்காக ஒரு மெஷர்மெண்ட்டினுடைய இதை பற்றி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க, அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க, அதாவது மெஷர்மெண்ட் ப்ளவுஸு வச்சு அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க. ஒரு சிலர் டைரெக்டாக பாடியில் அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க. அந்த மாதிரி நம்ம பாடியில் அளவு எடுக்கும்போது ஒரு ஒரு கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் அங்கேயும் இங்கேயுமா நம்ம இது பண்ணி எடுக்கிறோம். அப்படி இல்லாமல் கரெக்டாக ஒரு பாடியில் நம்ம என்னென்ன measurements நம்ம எடுக்கணும், பர்ஃபெக்டாக ஒரு ப்ளவுஸு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக என்னென்ன அளவு எடுக்கணும், அதை எப்படி எடுக்கணும், அந்த எடுத்த அளவுகளை நம்ம எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணணும், அதில் என்ன என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில்டு கிளாஸ் தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சாலும் ஒரு விஷயங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இதுதான் இதனுடைய அளவு அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறையா பேருக்கு ஒரு டவுட்டில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால நிறைய மிஸ்டேக் வந்து வருது. அப்படி வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள் வந்து தெரியணும். நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் நம்ம அளவு எடுத்து தைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி அதில் எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே வந்துடும். அதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம், அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நம்ம என்ன ஷோல்டர் எடுக்கணும், அது எப்படி எடுக்கணும், ஆம் ஹோல் எப்படி எடுக்கணும், அதுக்கு என்ன கால்குலேஷன் வைக்கணும், பஸ்ட் பாயிண்ட் எப்படி எடுக்கணும், பஸ்ட் ஹைட்டு முன்பக்க உயரம் எப்படி எடுக்கணும், அதுக்கு வைட் நெக் போடும்போது என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், டீப் நெக் போடும்போது என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு ஒர்க் ஷாப் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது, கட்டிங் ஸ்டிச்சிங் அது இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் எடுக்கிற டூ ஹவர்ஸ் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் நம்ம எடுக்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்கான இது மட்டும்தான். ஏன்னா இது எல்லாமே அட்வான்ஸ்டு இதில் தான் வரும். இது வந்து நீங்கள் இந்த கிளாஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் நீங்கள் டவுட்ஸ் கேட்குறது எல்லாமே இந்த measurements வச்சு தான். இது இந்த அளவு எப்படி வந்தது, இந்த அளவு ஏன் இப்படி வைக்கிறீங்க, ஷோல்டர் ஏன் இவ்வளோ வைக்கிறீங்க, ஆம்ஹோல் எப்படி வைக்கிறீங்க, போட் நெக்குக்கு என்ன மெஷர்மெண்ட் வைக்கிறீங்க, இப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன இதுதான். நீங்கள் இதுக்கான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த size வேணுனாலும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப எம் சைஸில் இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் size வரைக்குமா இருந்தாலுமே ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம எப்போவுமே நமக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வராது. அப்போ நமக்கு அது கிளியராக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன கிளாஸை வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் கேட்குற டவுட்ஸுக்கு பேஸ் பண்ணி தான் நான் இந்த வீடியோ ஒவ்வொன்றா நான் வந்து செலக்ட் பண்ணி போடுறதுக்கு காரணம் அதுதான். இப்போ நம்ம எடுக்க போகிற டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு நம்ம எடுக்க போகிற ஆன்லைன் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடியில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணணும், அதுக்கு is allowance என்ன, சீம் அலவன்ஸ் என்ன, ஷோல்டர் கால்குலேஷன் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த கிளாஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. Thank you viewers.